Branch library Thiru P. Balasundaram அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
Swami Vivekananda nursery and primary ஸ்கூலினுடைய தாளாளர் திரு மகேஸ்வரன் அவர்கள் ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆண்டு விழா நடக்குது சார், வந்து கலந்துக்கணும், வாழ்த்துறை வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இது போன்ற விழாக்கள்லாம் இப்போ நடைபெறுவதில்லை. ஏதோ ஒரு பேரளவுக்கு நடத்திட்டு விட்டுருவாங்க. இங்கே வந்து அதுபோல் இல்லாமல் அனைவருக்கும் பரிசளித்து, டீச்சருக்கெல்லாம் பரிசு கொடுக்கும்போது மாணவர்கிட்ட வந்த சந்தோஷம் பெரிய அளவில் இருந்தது. ஆனால் மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும்போது அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்து கைத்தட்டல் இல்லை. மாணவர் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுங்க. பார்த்தா இவ்வளோ பேர் இருக்கீங்க, சவுண்டு இல்லையே. வாழ்த்துக்கள். குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய தன்மையை வந்து நம்ம அந்த இதெல்லாம் பார்க்குறோம்னு வச்சுங்களேன். தன்னுடைய ஆசிரியர் வந்து மேலே வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களே பரிசு பெற்ற மாதிரி உற்சாகமாக நின்று கைத்தட்டிக்கிட்டே இருந்தாங்க. அந்த உற்சாகத்திற்கு அந்த மாணவர்களுக்கு, பரிசு பெற்ற ஆசிரியர்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய வன சரக அலுவலர் சரவணன் சார் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர்கிட்ட வந்தோடனே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ சொன்னார், நான் தருமபுரி சார் சொந்த ஊர், எந்த ஊருக்கு நான் வேலைக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு போய் முதல்ல பயன்படுத்திடுவேன், துறையூருக்கு வந்ததுக்கப்புறம் தான் சார் நான் லைப்ரரிக்கு வரல அப்படின்னு சொல்லி சொன்னார். ஐயா அன்றைக்கி ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கார், ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாரு, வனத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு ஒரு அரசு வந்து பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் கல்வி தான் அவர் அந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது, வாசிப்பு தான் அந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது. ஐயா அவர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டலோடு அவரை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு, அடுத்து பாலச்சந்திரன் ஃபயர் ஆஃபீஸர்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் நீண்ட நாள் நண்பரும் கூட. அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் நூலகத்தில் வந்து உறுப்பினராக இருந்து புத்தகம் எடுத்து படித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். அவரும் அந்த அளவுக்கு ஒரு வாசிப்பின் மேலே ஒரு பற்று உள்ளவர். ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் அவரும் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த சிறப்பு விருந்தினருக்கான அங்கீகாரத்தை படிப்பு தான் அவர்களுக்கு தந்திருக்கிறது. அந்த வகையிலே இங்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய பாலச்சந்திரன் சார் அவர்களையும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இந்த பள்ளியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகேஸ்வரன், அவரே ஒரு பன்முக திறமை கொண்டவர். அவர் பார்த்தீங்கன்னா ஜேசிஐயில் பிரசிடெண்ட்டாக இருக்கார், ரோட்டரியில் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கார், இல்லம் தேடி கல்வியில் பொறுப்பாளராக இருக்கார், வாசிப்பு இயக்கத்தில் பொறுப்பாளராக இருக்கார். ஒரு ஆக்டிவான பர்சன். கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளாக அவரோடு ஒரு நெருங்கிய பழகுவதற்கான இந்த பள்ளியை மிக சிறப்பாக கொரோனாவுக்கு அப்புறம் வந்து இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்துவது, பள்ளி நடத்துவது எந்த அளவுக்கு ஒரு சிரமம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கண்கூடாக பார்த்தோம். சென்ற ஆண்டு அறிக்கையை வந்து இங்கே போட்டிருந்தார். ஒரு சின்ன ஸ்கூலில் ஒரு கலியமுடையாம்பட்டிங்கிற ஒரு கிருணாரம் கிராமத்தில் இந்த அளவுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு மலைப்பு வரக்கூடிய அளவுக்கு அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இருந்தது. நல்ல ஒரு கைத்தட்டலை நீங்கள் வந்து அவருக்கு வழங்க வேண்டும்.
பக்கத்தில் ஒரு பெரிய டவுன் இருக்குது. அங்கே இருக்கிற எல்லா பள்ளியினுடைய ஸ்கூலும் வந்து உங்கள் ஊருக்கு பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கோம். அதையெல்லாம் தாண்டி ஒரு 300-350 மாணவர்களை தக்க வைத்து கொண்டு இவ்வளவு சிறப்பாக இந்த கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய பாராட்டலும் வாழ்த்துக்களும் உண்டு. அவரிடம் இருக்கக்கூடிய அந்த திறன் தான் வந்து இந்த அளவுக்கு அந்த மாணவர்களை தக்க வைத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த பகுதியிலேயே கிட்டத்தட்ட வந்து இரண்டாவது அதிகமான மக்கள், இது அதிகமான மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளி அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த வகையிலே அவர் ஒரு திறமை வாய்ந்தவர், எடுத்த பொறுப்பை மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. குழந்தைங்க அப்படிங்கிறது சொன்னால் ஒரு பச்சை மண்ணு மாதிரி. இங்கே 4 கேட்டகரி இருக்கிறீங்க. ஸ்கூல் நடத்துகிறவங்க, ஆசிரியர் இருக்கிறீங்க, பெற்றோர் இருக்கிறீங்க, மாணவர் இருக்கிறீங்க. இந்த 4 பேர்த்தினுடைய பணி என்ன அப்படிங்கிறத மட்டும் ஒரு சிறிய அளவிலே உரை நிகழ்த்தி விடைபெற விரும்புகிறேன். நீங்கள் வந்து அடுத்து என்ன நிகழ்ச்சியில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்கிறது நல்லாவே தெரியும். அதுக்கு இடையூறு இல்லாமல் ஒரு ஸ்கூல் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு தொழிற்சாலை ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுற மாதிரி தான் மாணவர்கள். அங்கே ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறாங்க, ஒரு டிவி உற்பத்தினா டிவி உற்பத்தி பண்ணுறாங்க, ஷோரூமில் கொடுக்குறாங்க, விற்கிறாங்க, அந்த பொருள் வந்து உபயோகப்பட்டுட்டு இருக்குது. ஒரு ஸ்கூல் நடத்தும் போது பச்சை மண்ணு மாதிரி தான். அந்த அஞ்சாம் வகுப்பு வரலும் வந்து அங்கே இருக்குது. பச்சை மண்ணை கொடுக்கும்போது என்ன பொம்மையாக வேணுமாலும் அந்த மண்ணை மாற்றலாம். இப்போ வந்து அந்த குழந்தைகளுக்கு நீ என்னவாக வேணுமாலும் அந்த குழந்தையை மாற்றக்கூடிய சக்தி வந்து ஆசிரியர்களுக்கும் பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கும் இருக்குது, பேரண்ட்ஸுக்கும் இருக்குது. அந்த மாதிரி குழந்தையாக இருக்கக்கூடியவர்களும் பச்சை மண் ஒரு அழகான உருவமாக மாற்றலாம், ஒரு அழகமான பொம்மையை செய்யலாம், ஒரு அழகான விநாயகர் சிலையை மாற்றலாம். அந்த அளவுக்கு வந்து எதுக்கு வேணுமாலும் அவங்க இணங்கி தருவார்கள். அது மாதிரியான ஒரு பருவம் வந்து இருக்குது. இந்த ஸ்டேஜை தாண்டிட்டாங்கன்னா அந்த மாதிரி அவங்கள மாற்ற முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பள்ளியை மிக சிறப்பாக நடத்தி நல்ல ஆசிரியர்கள் மூலமாக மாணவர்களை தயார் செய்து அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கம் அவரிடம் இருக்கிறது. நீங்களும் ஒரு நல்ல பள்ளியிலே மாணவர்களை சேர்த்து அந்த மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பது இதன் மூலம் தெரிகிறது. அதே போல் ஆசிரியர் பணி அப்படிங்கிறது வந்து இப்போ ஐயா வன பாதுகாவலர் வந்திருக்காரு, ஃபயர் ஆஃபீஸர் வந்திருக்காரு, நான் லைப்ரரியன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா, ஃபயர் ஆஃபீஸர் வந்திருக்காரு, இப்போ லேட்டாக வந்தார். அதுக்கு வந்து அவர் காரணம் சொன்னார், சிக்கத்தம்பூர் பாளையத்தில் ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சு சார், போயிட்டு வந்தேன்னு சொன்னார். அங்கே நடக்கக்கூடிய விபத்துகளை அவர் தடுத்து அதுக்கான பணியை செய்யக்கூடிய பணியை அவரிடம் கொடுத்துருக்கிறது. நான் நூலகராக இருக்கேன்னு சொன்னால் எங்ககிட்ட 70,000 புத்தகங்கள் நூலகத்தில் இருக்குது. இன்டர்நெட் வசதி இருக்குது, ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது, டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் படிக்கிறாங்க, அங்கேருந்து படித்து போனவர்கள் டிஎஸ்பியாக இருக்கிறாங்க, சப் கலெக்டராக இருக்கிறாங்க, டாக்டராக இருக்காங்க, ஐஏஎஸ் அவர்களும் போயிட்டுருக்கிறாங்க. அப்போ அரசு வந்து நூலகத்தை பாதுகாத்து, நூல்களை பாதுகாத்து அங்கே படிக்கக்கூடிய வாசகர்களை தேவையான உதவிகளை செய்வதற்கு அரசு என்னை நியமித்திருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவங்க வந்து மனிதர்களை படிக்கக்கூடியவர்கள், மனங்களை படிக்கணும். கிளாஸ் ரூமில் 40 மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா 40 பேர்த்தினுடைய மனநிலையை அறியக்கூடிய திறன் வந்து ஆசிரியர்களுக்கு இருக்கணும். அவர்கள் வந்து ஒரு மன அமைதியாகவும் ஒரு தெளிந்த கண்ணோட்டத்திலும் இருந்தால் மட்டும்தான் மாணவர்களிடம் வந்து அவர்கள் பழக முடியும். அவர்கள் உருவாக்குவது மாணவர்களை உருவாக்குகிறார்கள். எங்களுடைய பணி பொருள்களை பாதுகாப்பது. ஆசிரியர் பணி அப்படிங்கிறது எதையோடுமே ஒப்பிட முடியாது, ஒரு சிறந்த பணி. உங்கள் பள்ளியினுடைய ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுங்க.
நல்லா கொடுங்க. ஆசிரியருங்கிறது குரு, தாய் தந்தைக்கு அடுத்து வந்து இன்னும் நான் படித்து 5வது படிக்கும் போது எனக்கு வந்து ஒரு இந்த டீச்சருடைய முகம் இன்னும் ஞாபகம் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு இப்போ டீச்சர் வந்து பரிசு வாங்குறாங்கன்னா கைத்தட்டினீங்களே எதனுடனே அவங்க மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு தான். அந்தளவுக்கு சமுதாயத்திலே மிகப்பெரிய பணியை செய்யக்கூடியவர்கள் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து மிக திறன் வாய்ந்தவர்களாக இருக்கணும். கிளாஸ் ரூமில் வந்து எப்படி சூழல் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எந்த நிலையிலும் வந்து ஒரு நெகட்டிவான வார்த்தையை வந்து கிளாஸில் பயன்படுத்திடவே கூடாது. நீ வந்து சரியாக பண்ணலை சொல்லியிருப்பாங்க, 4 தடவை சொல்லியிருப்பாங்க, ஹோம் ஒர்க் பண்ண சொல்லியிருப்பாங்க, படிச்சுட்டு வர சொல்லியிருப்பாங்க. அதை வந்து அந்த மாணவன் செய்யாமல் இருந்திருக்கலாம். அதற்காக வந்து அவர்கள் வந்து நீ செய்ய மாட்ட, இப்படி தான் இருப்ப, இப்படி தான் பண்ணுவ, நீ வந்து சரி வர மாட்ட, அல்லது நீ முட்டாள், அல்லது வந்து நீ எருமாடு, இந்த மாதிரியான வார்த்தைகள், நெகட்டிவான வார்த்தைகளை வந்து ஒரு காலத்தில் கூட வகுப்பறையிலும் சரி வீட்லேயும் சரி பயன்படுத்திடக்கூடாது. ஏன்னா 5ஆம் வகுப்பு வரலும் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதிரியான வார்த்தைகள் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க மனசில் பதிஞ்சிரும். ஓஹோ, இதெல்லாம் நமக்கு சரி வராதாட்டுக்கு, நம்மளால் பண்ண முடியாதாட்டுங்கிற மாதிரி அவங்க மனசில் பதிஞ்சிரும். அதனால் ஒரு ஆசிரியராக இருப்பவர்கள் கண்டிப்பாக முற்போக்கு சிந்தனையிலும் தன்னம்பிக்கை வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாகவும் கிளாஸ் ரூமில் இருக்கணும். அதே மாதிரி எந்த மாணவர்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கணும். அவங்க வந்து சைக்காலஜியாகவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர்களுக்கு அந்த திறன் இருக்கணும். அப்படி தான் முன்னால் இருந்தவங்களாம் இருந்திருக்கிறாங்க. இப்போது இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் வேலைப்பளு காரணமாக அவங்களுடைய கவனம் சிதறப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த திறன் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் வந்து ஒரு முன்மாதிரியான ரோல் மாடல். ஒரு மாணவனுக்கு வந்து ரோல் மாடலாக இருக்கக்கூடியது வந்து அவங்க தாய் தந்தை ஆசிரியர்கள் தான் ரோல் மாடலாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து வெளியில் யாராவது ஒருத்தரை ரோல் மாடலாக அவங்க தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அந்த வகையிலே ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய சமுதாய பணியையும் சமுதாய மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியவர்கள். அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து நமக்கு நிறைய பேர் வந்திருக்கோம். பேரண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறேன்னா, குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம், வாத்தியார் பார்த்துக்குவாங்க, நம்மளை தயார் பண்ணி அனுப்பிடுவாங்க, சொல்கிறாங்க, படிச்சிருவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி வளர்ச்சி போயிட்டு இருக்கிற சூழலில் வந்து பார்த்தோன்னா நம்ம தான் வந்து குழந்தைகளுக்கு ரோல் மாடலாக நடந்துக்கணும். எதை எதை வந்து குழந்தைங்க செய்யக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ அதெல்லாம் நம்ம முதல்ல செய்யாமல் இருக்கணும். இப்போ டிவி பார்க்கக்கூடாது, செல்லு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம முதல்ல அது மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும். ஒரு சாப்பிட அட்லீஸ்ட் எந்த மாதிரி கடைபிடிச்சிக்கலாம்னா, சாப்பிடும் போதாவது பேசிக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், டிவி பார்க்கக்கூடாது. அல்லது படுக்க போயில குழந்தைகள் முன்னாடி நம்ம செல்லு பார்க்குற பழக்கத்தை வச்சுட்டு குழந்தைய நீங்கள் பார்க்காதீங்கன்னு சொன்னோன்னா எப்படி வந்து அவங்க கேட்பாங்க? அப்போ குழந்தைங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அறிஞ்சு நம்ம தான் ரோல் மாடலாக இருக்கணும். அவங்ககிட்ட நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி வந்து குழந்தைகிட்ட வந்து நிறையா பேசுறது இல்லைங்கிறாங்க. வேலைப்பளுவின் காரணமாக குழந்தைகிட்ட வந்து ஒரு ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, உங்கள் டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்கிட்ட வந்து ஒரு கலந்துரையாடல் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதான். ஒரு குட் டச் பேட் டச்சை பற்றி சொல்லுவாங்க. இப்போ பாண்டிச்சேரியில் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை என்ன பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் இப்போ 2 நாளாக டிவியில் வந்துட்டு இருக்கு, நியூஸ் பேப்பரில் வந்துட்டு இருக்கு. இது வந்து எதனால் நடந்தது? குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லித்தரணுமோ அதை சொல்லித்தர தவறியதனுடைய விளைவு தான் இது நடந்துகிட்டு இருக்கு.
ஒருத்தர் வந்து எந்த இடத்துல தொடணும், எங்கே தொடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கணும். சொல்லிக் கொடுக்க தவறுதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து இது மாதிரி சூழல் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி பெண் பிள்ளைகள்கிட்ட வந்து பேரண்ட்ஸ் பேசுறதுல கூச்சப்படவே கூடாது. நீங்கள் வந்து பெரிய ஆளானால் என்னென்ன மாற்றங்கள் வந்து உடம்புல நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லித்தரணும். ஞானின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் இருக்கார், அறிந்தும் அறியாமல்னு அந்த புத்தகத்தினுடைய பெயர். அதில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பார், ஒரு குழந்தையை வளர்க்குறது எந்த அளவுக்கு சிரமம், அந்த குழந்தைகிட்ட நம்ம என்ன சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லுவார். நீ பெரிய ஆள் ஆகும்போது என்னென்ன உடம்புல மாற்றங்கள் ஏற்படும், அந்த மாற்றத்தினால நீ வந்து பயப்படக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்துக்காக நடக்குதுமா அப்படின்னு சொல்லித்தரணும். எந்த இடத்துல தொடணும், எந்த இடத்துல தொடக்கூடாதுங்கிறது பெண் குழந்தைகிட்ட சொல்லிக் கொடுக்கணும். யார் கூப்பிட்டா போகணும் போகக்கூடாதுங்கிறத சொல்லித்தரணும். நீ அழகாக இருக்கேன்னு சொன்னோம்னா பிள்ளைங்க மயங்கிருது. அது வந்து சுய திறன் இல்லாதனால தான் அந்த மாதிரி மாற்றங்கள் வருது. அதை நம்மளே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். குழந்தைகள் வந்து அழகாக இருக்கேன்னு சொன்னோம்னா ஒரு பெரிய வார்த்தையாது, நமக்கே தெரிய வேணாமா நம்ம அழகாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸு தான் வந்து குடும்பத்தோடு கலந்து பேசி தக்க வைத்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் மேலும் மேலும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து நம்ம தான் வந்து பாதுகாப்பாக இருந்துக்கணும். குழந்தைகளுக்கு நம்ம தான் அதிகமான நேரங்களை ஒதுக்கணும். நம்ம வந்து இப்போ ஆசிரியருக்கு சொன்ன மாதிரி இப்போ குழந்தைகளை வந்து இது இயற்கையாக வளர்ந்துருவார்கள் அப்படிங்கிற மாதிரி காலகட்டம்லாம் தாண்டிடுச்சு. இன்னைக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது இரண்டையுமே நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அதனால் மிக பாதுகாப்பாக அந்த குழந்தைகளை வளர்த்து இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல மாணவர்களை, நல்ல ஒரு வலிமையான தலைவர்களை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய பள்ளியினுடைய தாளாளர் மகேஸ்வரன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.